Chola நாட்டில் வைரவிழாவை கடந்து இறையாட்சியின் அடையாளமாய் உயர்ந்து நிற்கும் உன்னத மறைமாவட்டம் தஞ்சாவூர் மறைமாவட்டம்.
இம்மறை மாவட்டத்தில் அரும்பணி ஆற்றிய முப்பெரும் ஆயர்கள் மேதகு ஆரோக்கியசாமி சுந்தரம், மேதகு பாக்கியம் ஆரோக்கியசாமி, மேதகு தேவதாஸ் அம்புரோஸ்.
இவர்களின் வரிசையில் நான்காம் ஆயராய் இணைபவர் மேதகு முனைவர் சகாயராஜ் தம்புராஜ்.
யார் இவர்?
திருச்சி மறைமாவட்டத்தில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித மகதலா மரியாவை பாதுகாவலியாக கொண்ட ஐயம்பட்டி பங்கில் சின்ன குழந்தைகளுக்கு உணவு வேண்டுமென்றால் தேடிச் செல்ல வேண்டிய ஒரே வீடு என்ற பெருமைக்குரிய கோட்டையார் வீட்டில் குறைவில்லா பக்திக்கு பெயர் போன குடும்பத்தில் தாராள உள்ளம் படைத்த தெய்வ திருவாளர்கள் தம்புராஜ் மற்றும் சூசை அடைக்கலமேரி இவர்களுக்கு ஐந்தாவது ஆண் குழந்தையாக 1969ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் நாள் பிறந்தவர்தான் சகாயராஜ் தம்புராஜ்.
தனது ஆரம்ப மற்றும் இடைநிலை பள்ளிக் கல்வியை சொந்த ஊரில் உள்ள புனித வளனார் பள்ளியில் பயின்றார். உயர்கல்வி மற்றும் மேல்நிலை கல்வியை திருச்சியில் உள்ள RC பள்ளியில் கற்றார். ஐயம்பட்டி பங்குத்தந்தையாக பணியாற்றிய அருட்பணி லாரன்ஸ் அவர்களின் வாழ்க்கையினால் தூண்டப்பெற்று தாம் விரும்பியவர்களை தம் பணிக்காய் இறைவன் அழைக்கிறார் என்று ஒரு இளைஞனாக இறை அழைத்தலை உணர்ந்தார். 1981ஆம் ஆண்டு திருச்சி மறைமாவட்ட இளங்குருமடத்தில் இணைந்து தம் குருத்துவ பயிற்சியை ஆரம்பித்தார்.
திருச்சியில் உள்ள தூய வளனார் கல்லூரியில் தன்னுடைய இளங்கலை கல்லூரி படிப்பு மற்றும் மனிதவள மேலாண்மை பட்டய படிப்பை பயின்றார். தத்துவ இயல் மற்றும் இறையியலை சென்னை பூவிருந்தவல்லி திரு இருதய உயர் குருமடத்தில் முடித்தார்.
தம் திருத்தொண்டர் பணியை கைலாசபுரம் புனித சூசையப்பர் ஆலயத்தில் 1995ஆம் ஆண்டு சிறப்புற முடித்து 1996ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் நாள் திருச்சி மறைமாவட்டத்தின் அருள்பணியாளராக மேதகு ஆயர் கபிரியேல் அவர்களால் அருள்பொழிவு பெற்றார்.
1996 முதல் 1997 வரை உதவி பங்கு தந்தையாக திருச்சி புனித மரியன்னை பேராலயத்தில் தமது இறையாட்சி பணியை காண்போரும் கேட்போரும் வியக்கும் வண்ணம் பாங்கோடு செய்தார்.
1997 முதல் 2004 வரை பங்கு தந்தையாக திண்டுக்கல் மரியநாதபுரம் பங்கில் பணியாற்றி மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தார்.
2004 முதல் 2007 வரை திருச்சி மறைமாவட்ட பல்நோக்கு சமூக சேவை மையத்தின் இணை இயக்குநராக இடைவிடாது உழைத்தார். கூடுதல் பணியாக 2001 முதல் 2007 வரை குருக்கள் மன்ற செயலர் பணியையும், 2002 முதல் 2004 வரை திண்டுக்கல் SC/ST பணிக்குழுவின் ஆயர்சார் செயலர் பணியையும், 2004 முதல் 2009 வரை திருச்சி மறைமாவட்டத்தின் SC/ST பணிக்குழுவின் செயலர் பணியையும் செய்து பலரது வாழ்வுக்கு ஒளியேற்றியவர் நம் பேரருட்தந்தை அவர்கள்.
2007 முதல் 2012 வரை மறைமாவட்ட மீட்பு பணி இயக்குநராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் தமது சீரிய பங்களிப்பை நல்கினார்.
தனது இறையியல் முனைவர் பட்டத்தை சென்னை பல்கலைக்கழகத்தில் உள்ள கிறிஸ்தவ இறையியல் துறையில் பெற்றார்.
2001 முதல் 2007 வரை மற்றும் 2012 முதல் 2017 வரை மறைமாவட்ட ஆலோசனை குழு மற்றும் நிதிக்குழு உறுப்பினராக திகழ்ந்தார்.
2012 முதல் 2017 வரை மணப்பாறை மறைவட்ட அதிபர் மற்றும் பங்கு தந்தையாக பாங்கோடு பணியாற்றினார். இந்நாட்களில் அவர் ஆற்றிய பணிகள் மக்களின் மனதில் மறக்க முடியா நினைவலைகள்.
2017 முதல் 2023 வரை திருச்சி புனித மரியன்னை மறைமாவட்ட பேராலயத்தின் அதிபராகவும் பங்கு தந்தையாகவும் ஆற்றிய பணிகள் எண்ணிலடங்கா.
தம் குருத்துவ வெள்ளி விழாவை 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் புனித மரியன்னை பேராலயத்தில் நன்றியின் பலியாக கொண்டாடினார்.
2023 முதல் திருச்சி புனித பவுல் உயர் குருமடத்தின் இறையியல் பேராசிரியராகவும் தமிழ்நாடு இறையியலாளர் மன்ற தலைவராகவும் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று செயலாற்றிக் கொண்டிருந்த நேரம் அது.
காலமும் நேரமும் கூடிவர எண்ணற்ற மக்களின் கனவை நனவாக்கிய நாள் 13/7/2024.
இதோ மகிழ்ச்சியூட்டும் மாபெரும் நற்செய்தி. இன்று நமக்காக அருகாமை திருச்சி மறைமாவட்டத்திலிருந்து ஒரு குரு தஞ்சை தல திரு அவைக்கு 4ஆம் ஆயராக தரப்பட்டிருக்கிறார். அவர் பெயர் பேரருள் திரு சகாயராஜ் தம்புராஜ்
என்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் கடிதத்தை திருச்சி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆரோக்கியராஜ் அவர்கள் புனித மரியன்னை பேராலயத்தில் ஆலய மணிகள் முழக்கமிட குருக்கள், துறவியர், இறை மக்கள் முன்னிலையில் அறிவித்தார்.
That His Holiness Pope Francis has appointed Reverend Thamburaj Sagayaraj of the clergy of Tiruchirappalli, presently professor at St. Paul's Seminary in Tiruchirappalli, as Bishop of Tanjore.
தெய்வீக மகிழ்வாலே தஞ்சை மறை நிறைகிறதே. தமிழக திரு அவையே பெருமையுடன் வாழ்த்திடுதே.
அமைதியான பேச்சு, சாந்தமான பார்வை, சத்தமில்லா சேவை, பலராலும் அறியப்படாத முகம். திருச்சியிலிருந்து தஞ்சைக்கு கிடைத்த இனிய பண்புடைய ஆயர் இவர்.
அனைத்தும் கடவுளின் அருளால் மட்டுமே. தகுதியிருந்ததால் அருளை கொடுக்கிறார் என்பதை விட அருளை கொடுக்கும் கடவுள் கூடவே தக்க தகுதியையும் கொடுக்கிறார் என்பதே ஆயரின் தாரக மந்திரம்.
அனுப்புகிற கடவுள் உடனிருப்பார் என்பதே இவரின் அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஆயர் பணி தன் பொறுப்பு என்பதை விட கடவுளின் பொறுப்பு என்பதே அவரின் நிதர்சனம்.
ஆயர் பணி கூடுதல் பணி என்பதை விட பெரும் கடமை என உணர்ந்தவர்.
அழைத்த கடவுள் உடனிருப்பார், போகின்ற வழியை அவர் எனக்கு காட்டுவார் என்பதே இவரின் தோல் வலிமை.
யாரிடம் நான் உன்னை அனுப்புகிறேனோ அவர்களிடம் செல் என்ற இறைவாக்கினர் எரேமியாவின் வார்த்தையை நம்பி தஞ்சை தல திரு அவைக்காக நான் அனுப்பப்பட்டேன் என்பதை இறை திருவுளமாக ஏற்றுக்கொண்டவர்.
வேளாங்கண்ணி இணைந்துள்ள இம்மறைமாவட்டத்தில் தாமும் இணைந்ததில் கூடுதல் மகிழ்ச்சி கண்டவர்.
சாதியமும் தீண்டாமையும் கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு எதிராக இருக்கிறது என்பதை ஏழைகளின் பங்காளனாக என்றோ உரக்கச் சொன்னவர். அயராத உழைப்புக்கு சொந்தக்காரர்.
உதவி என்று அவரை தேடி வந்தவர்கள் ஒருபோதும் வெறும் கையராய் சென்றதில்லை.
ஏழைகளின் முனகல் சத்தத்திற்கும் முகம் கொடுத்து பதிலளிப்பவர். தன் குருத்துவத்தின் 26 ஆண்டுகளில் வங்கி கணக்குகள் எதுவுமின்றி வறுமையிலும் வாழத் தெரிந்தவர்.
கல்வியும் பொருளாதார சுயசார்பும் இல்லாதவர்களின் இரண்டு கண்களாக வேண்டுமென்று உழைப்பவர்.
தமிழக கிறிஸ்தவ மக்களை கல்வியிலும் பொருளாதாரத்திலும் ஒற்றுமையிலும் வளர்ந்த சமூகமாக மாற்றுவதே தன் கனவென கொண்டவர். அந்த கனவு ஓவியத்தை தஞ்சை என்ற மைய புள்ளியிலிருந்து வரைய தயாராகிவிட்டார்.
எல்லாருக்கும் எல்லாம் என்ற இயேசுவின் இறையாட்சி தத்துவத்தை மூச்செனக் கொண்டு இணைந்து பயணிக்க இங்கிருக்கும் நம் எல்லோரையும் அழைப்பவர். எல்லோருக்கும் தம் செவிமடல்களை திறந்து வைக்க தயாராக இருப்பவர்.
2025 யூபிலி என்பது அடிப்படையில் விடுதலை என்பதை தம் உள் உணர்வாக கொண்டவர். எம் மறைமாவட்டத்தின் விடுதலை நாயகராக இருக்கப் போகிறவர். இவரின் பாதை இதுவரை யாரும் பயணிக்காத புதிய பாதை, விடியலின் பாதை, சமூக மாற்றத்தின் பாதை.
இப்பாதையில் தோளோடு தோள் கொடுக்க குருக்களாய், துறவியராய், பொதுநிலையினராய் நாமும் இணைவோம்.
இறை கரத்தை தம் ஒரு கரத்தாலும் இறை மக்களை தம் மறு கரத்தாலும் பற்றிக் கொண்டு அவரது இரக்கமிகு பேரன்புக்கு சான்று பகர ஆயரை வாழ்த்தி துணை நிற்கும் மறைமாவட்ட பரிபாலகர்,
ஆலோசனை குழு,
அருட்பணியாளர்கள், மற்றும் பொதுநிலையினர்.
துறவோர் தஞ்சாவூர் மறைமாவட்டம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெருமகிழ்வோடு மிகுந்த ஆர்வத்தோடு தஞ்சை மறைமாவட்டத்தின் ஆயராக பணி பொறுப்பெடுப்பதில் கடவுளது அருள் துணையை நம்பி அன்னை மரியாவின் அரவணைப்பில் உறுதியான நம்பிக்கை கொண்டு நான் முன்வருகிறேன். இந்த வேளையில் என்னை அன்போடு மகிழ்வோடு வரவேற்கிறவங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க வாழ்க தஞ்சை மறைநிலம் வாழ்க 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 தஞ்சை மறையாயர் வாழ்க.